திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
அன்பு லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, திருத்தந்தையின் குரலாக இன்றைய நாளிலே இந்த பாஸ்கா கால இரண்டாம் ஞாயிறானது திருத்தந்தை தூய இரண்டாம் ஜான் பால் அவர்களால் இறை இரக்கத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. வாழ்வின் நிறைவை நமக்கு தருபவர் இயேசுவே என்பதை உணர நாம் அழைக்கப்படுகின்றோம் என்றும், நம்மை தேடும் இயேசுவை நாமும் தேட வேண்டும் என்று சந்திக்க நம்மை அனுமதிக்க வேண்டும், நமது இதயங்களை அவருக்காக திறக்க வேண்டும் என்றும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஏப்ரல் 7 ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு திருத்தந்தை தூய இரண்டாம் ஜான் பால் அவர்களால் இறையிறக்கத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த பாஸ்கா கால இரண்டாம் ஞாயிறானது இயேசுவை இறைமகனாகிய மெஸ்ஸியா என நாம் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவுமே கொண்டாடப்படுகின்றது என்று கூறினார் திருத்தந்தை. வாழ்வை பெறுதல். வாழ்வை பெறுதல் என்றால் என்ன என்ற கேள்வியுடன் தனது மூவேளை ஜெப உரையை தொடங்கிய திருத்தந்தை அவர்கள் உண்ணுதல், குடித்தல், பொழுதுபோக்குதல், பணம் மற்றும் பொருட்களை குவித்தல், புதிய மற்றும் உறுதியான உணர்வுகளை கொண்டிருத்தல் போன்ற பல வழிகளில் பலர் வாழ்க்கையை வாழ்கின்றனர் என்று எடுத்துரைத்தார். முதலில் இனிமையாக தோன்றும் இந்த பாதைகள் இதயத்திற்கும் மகிழ்வை தராது என்றும், இப்பாதைகள் தொடர்ந்து பயணிக்கும்போது அன்பு, துன்பம், மரணம் போன்றவற்றின் தவிர்க்க முடியாத அனுபவங்கள் பதிலளிக்கப்படத்தாகவும் அனைவரையும் ஒன்றிணைக்கும் நமது கனவுகள் நிறைவேற்றப்படதாகவும் இருக்கும் என்று கூறினார் திருத்தந்தை. என்றென்றும் நம்பிக்கையில் வாழ்வது என்பது முடிவில்லா வகையில் அன்பு செய்யப்படுவது என்று கூறிய திருத்தந்தை அவர்கள் இன்றைய நற்செய்தியின் வழியாக நிறைவான வாழ்வை தரும் இயேசுவை உணர நாம் அழைக்கப்படுகின்றோம் என்றும் அவரே வாழ்வின் நிறைவு என்றும் கூறினார். இரண்டாவதாக, உயிர்த்த இயேசுவை கண்ட சீடர்களின் வாழ்வு. இயேசு உயிர்த்த பின் வீடுகளில் பயந்து முடங்கி கிடந்த சீடர்களை காண வந்த இயேசு வலி மற்றும் துன்பத்தின் அடையாளமாக இருந்த தனது காயங்களை காட்டுகின்றார். அவைகள் மன்னிப்பு மற்றும் இரக்கத்தின் வழிகளாக மாறின என்று கூறிய திருத்தந்தை அவர்கள், தோல்விகளை தரும் மரணம் மற்றும் பாவத்தை வென்று வாழ்வை கொண்டு வந்தார் இயேசு என்றும், இதனை சீடர்கள் அவரது காயங்களை தங்களது கைகளால் தொட்டு உணர்ந்து கொண்டனர் என்றும் கூறினார். உயிர்த்த இயேசுவை கண்ட சீடர்கள் தூய ஆவியாரை பெற்றுக்கொள்ளுகின்றனர். மகிழ்ச்சி, அன்பு மற்றும் நம்பிக்கையால் நிரப்பப்பட்டவர்களாய் மாறுகின்றனர் என்று எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள், நம்பிக்கை நம்மிடம் உள்ளதா? அது நமது நம்பிக்கை எப்படி இருக்கின்றது என்பதை பற்றியும் சிந்திப்போம் என்றும் கூறினார். சிலுவையில் அறையப்பட்டு உயிர்த்தெழுந்த இயேசுவின் மீது நமது பார்வையை நிலைநிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள், அருளடையாளங்கள் மற்றும் ஜெபத்தின் வழியாக அவரை சந்திக்கவும் அவரை அடையாளம் காணவும் நம்பிக்கை கொள்ளவும் அவருடைய அருளால் நாம் தொடப்பட்டு வழிநடத்தப்படவும் ஜெபிப்போம் என்று கூறினார். இயேசுவை போல அன்பையும் மகிழ்வையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள், இயேசுவோடான சந்திப்பு உயிருள்ள சந்திப்பாக இருக்கவும் புதிய வாழ்க்கையை பெறவும் நமது இதயங்களை அவருக்கு திறப்போம் என்றும் கூறினார். இயேசுவின் உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் நம்புகிறேனா? இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று நான் நம்புகிறேனா? பாவம், அச்சம் மற்றும் மரணத்தின் மீதான அவரது வெற்றியை நான் நம்புகிறேனா? ஆண்டவரோடு இயேசுவோடு இணைந்திருந்த நான் என்னை அனுமதிக்கின்றேனா என சகோதர சகோதரிகளை அன்பு செய்யவும் நம்பிக்கை கொள்ளவும் இயேசுவால் உந்தி தள்ளப்பட அனுமதிக்கப்படுகின்றேனா என்று சிந்தித்து பார்க்க அழைத்து விடுகின்றார் திருத்தந்தை பிரான்சிஸ். இவ்வாறு தனது மூவேளை ஜெப உரையின் நிறைவு செய்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூடியிருந்த அனைவருக்கும் தனது அப்போஸ்தலிக்க ஆசிரை வழங்கினார். அதைத் தொடர்ந்து திருத்தந்தை அவர்கள் துன்புறுத்தப்பட்ட உக்ரைன், பாலஸ்தீனம், இஸ்ராயல் போன்ற நாடுகளில் நீடித்த நிலையான அமைதியும் நீதியையும் கிடைக்கப்பெற தொடர்ந்து ஜெபிப்போம் என்றும் கேட்டுக்கொண்டார். எனவே சில நாட்களுக்கு முன்பு தென் ஆப்பிரிக்கா சாலையில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் இறந்தவர்களை நினைவு கூர்ந்த திருத்தந்தை அவர்கள் இறந்தவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் அவர்களது பிரிவால் வருந்தும் குடும்பத்தினருக்காகவும் ஜெபிக்க கேட்டுக்கொண்டார். ஏப்ரல் 6 சனிக்கிழமை சிறப்பிக்கப்பட்ட வளர்ச்சி மற்றும் அமைதிக்கான பன்னாட்டு விளையாட்டு தினத்தை நினைவு கூர்ந்த திருத்தந்தை அவர்கள், விளையாட்டை பயிற்சி செய்வது என்பது திறந்த, ஆதரவான, மற்றும் பாரபட்சமற்ற சமுதாயத்தை நோக்கி நம்மை பயிற்றுவிப்பது என்று கூறினார். இத்தகைய சமுதாயத்தை நாம் அடைய வெற்றி அல்லது லாபத்தை மட்டும் குறிக்கோளாக கொள்ளாத மேலாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் நமக்கு தேவை என்றும், சமூக நட்பை சகோதரத்துவத்தையும் வளர்க்கும் விளையாட்டை உருவாக்கும் என்றும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். துன்புறுத்தப்பட்ட உக்ரைன், பாலஸ்தீனம் ஆகியவற்றில் இஸ்ராயல் போன்ற நாடுகளில் நீடித்த நிலையான அமைதியையும் நீதியையும் கிடைக்கப்பெற தொடர்ந்து ஜெபிப்போம் என்று கேட்டுக்கொண்ட திருத்தந்தை அவர்கள் பதற்றமான சூழலை குறைத்தல், பேச்சுவார்த்தைகளை சாத்தியமாக்குதல் போன்ற செயல்களை செய்பவர்களுக்கு உயர்ந்த இறைவனின் ஆற்றல் ஒளியூட்டும் ஆதரிக்கப்படும் என்றும், தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான திறனை பெற இறைவன் ஆற்றல் வழங்குவாராக என்று கூறினார். ரோம், இத்தாலி மற்றும் உலகின் பல நாடுகளிலிருந்து வரும் திருப்பயணிகள் அனைவரையும் வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் ஈராக் குர்திஸ்தானின் தலைநகரான எர்பேலில் உள்ள மார்கார்த்தோ கத்தோலிக்க பள்ளி மாணவர்கள், இஸ்பானியின் காஸ்டான்டோலன் சிறார்கள், சாசியாவில் உள்ள தூய ஆவியார் திருத்தலத்தில் இறை இரக்கத்தின் ஆன்மீகத்தை வளர்க்கும் ஜபக்குழுக்கள் ஆகிய அனைவரையும் வாழ்த்தினார். அன்புக்குரியவர்களே, ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோயிலில் கூடியிருந்த மக்களுக்கு உளத்துணிவு என்னும் நல்லொழுக்கம் பற்றிய கருத்துக்களை எடுத்துரைத்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். இனிமையான தென்றல் மற்றும் குளிர்காற்று வீசும் இதமான தட்பவெட்ப நிலையை உருவாக்க வத்திக்கான் வளாகத்தில் ஏராளமான திருப்பயணிகள் திருத்தந்தையின் புனித புதன் மறைக்கல்வி உரை கருத்துக்கு செவிசாய்க்க கூடியிருந்தனர். நல்லொழுக்கம் மற்றும் தீயொழுக்கம் என்னும் தலைப்பில் தொடர் மறைக்கல்வி உரையினை வழங்கி வரும் திருத்தந்தை அவர்கள் அதன் 14வது தலைப்பாக மூன்றாவது நல்லொழுக்கமாக உளத்துணிவு என்னும் நல்லொழுக்கம் பற்றிய கருத்துக்களை எடுத்துரைத்தார். திறந்த காரில் வலம் வந்திருந்த கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் வழக்கமாக புதன் மறைக்கல்வி உரையினை வழங்கும் இடத்தினை வந்தடைந்தார். இன்னிசையுடன் கூடிய இசைக்கருவிகளை மீட்டி பாடல்களை பாடி திருப்பயணிகளின் குழுக்கள் திருத்தந்தையை வரவேற்றன. அதன் பின் சிலுவை அடையாளம் வரைந்து கூட்டத்தை துவங்கினார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
அதனைத் தொடர்ந்து திருப்பாடல் எண் 31 2, 4, 24 இறைவார்த்தைகள் பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் வாசிக்கப்பட்டன. அதை தமிழிலே நமக்காக நான் வாசிக்கின்றேன். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஒருபோதும் வெட்கம் அடைய விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். உம் செவிகளை என் பக்கம் திருப்பியருளும். விரைவில் என்னை மீட்டருளும். எனக்கு அடைக்கலம் தரும் பாறையாயிரும். என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாயிரும். ஏனெனில் நீரே எனக்கு அடைக்கலம். ஆண்டவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்போரே, நீங்கள் அனைவரும் உள்ளத்தில் வலிமையும் உறுதியும் கொண்டிருங்கள். இறைவார்த்தைகள் வாசிக்கப்பட்டதை தொடர்ந்து திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உளத்துணிவு என்னும் நல்லொழுக்கம் பற்றிய கருத்துக்களை எடுத்துரைக்க தொடங்கினார். திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை இதோ. அன்பான சகோதர சகோதரிகளே, காலை வணக்கம். இன்றைய நாம் மறைக்கல்வியில் மூன்றாவது நல்லொழுக்கமான உளத்துணிவு என்பது குறித்து நாம் காண்போம். கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வியானது உளத்துணிவு என்பது நமது வாழ்வின் இடர்பாடுகளில் நிலைத்த தன்மையையும் நன்மையையும் தேடுவதில் உறுதியையும் நமக்கு அளிக்கின்றது என்று எடுத்துரைக்கின்றது. நமது வாழ்வில் ஏற்படும் சோதனைகளை எதிர்ப்பதற்கும் தடைகளை கடப்பதற்குமான முக்கியமான உளவு துணிவு பலப்படுத்தப்படுகிறது. மரணத்தை பற்றிய பயத்தையும் சோதனைகள் மற்றும் துன்புறுத்தலை எதிர்கொள்ளும் திறனையும் உளத்துணிவு உருவாக்குகின்றது. நல்லொழுக்கங்களில் மிகவும் துணிச்சல் மிக்கதாக உளத்துணிவு விளங்குகின்றது. நல்லொழுக்கங்களில் முதல்வதாக நாம் அறிந்து கொண்ட விவேகம் என்னும் நல்லொழுக்கம் மனிதனின் பகுத்தறிவுடன் தொடர்புடையது. இரண்டாவதாக நாம் அறிந்து கொண்ட நீதி என்னும் நல்லொழுக்கம் மனிதனின் விருப்பத்தில் தனது இருப்பை நாட்டுகின்றது. மூன்றாவதாக நல்லொழுக்கமானது கல்வியியலில் ஆசிரியர்களால் அடிக்கடி வலியுறுத்தப்படும் பண்டை காலத்தவர்களால் கொடிய பசி என்றும் அழைக்கப்படுகின்றது. பண்டைய காலத்தவர்களின் இச்சிந்தனை உணர்ச்சிகள் இல்லாத ஒரு மனிதனை, கல் போன்ற ஒரு மனிதனை கற்பனை செய்யவில்லை. மேலும் உணர்ச்சிகள் பாவத்தின் விளைவுகள் என்றும் கூறவில்லை. மாறாக கல்வி வழிகாட்டுதல் திருமுழுக்கு அருளடையாளங்களை தண்ணீரால் அல்லது தூய ஆவியரின் நெருப்பால் நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றனர். துணிச்சல் அற்ற தனது ஆற்றலை நன்மை செய்வதற்கு பயன்படுத்தாத கிறிஸ்துவன் பயனற்ற கிறிஸ்துவன். இயேசு மனித உணர்வுகளை அறியாத கடவுள் அல்ல. அதற்கு நேர்மாறாக அவர் நண்பர் லாசரின் மரணத்தை கண்டு கண்ணீர் விட்டு அழுகின்றார். மண்ணுலகில் தீயை மூட்ட வந்தேன், அது இப்போதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம் என்ற இறைவார்த்தை வழியாகவும் கோவிலுக்குள்ளேயே விற்பவர்கள் வாங்குபவர்கள் எல்லாவற்றையும் வெளியே துரத்தி நாணயம் மாற்றுவோரின் மேசைகளையும் புறா விற்போரின் இருக்கைகளையும் கவிழ்த்து போட்டதில் தனது உளத்துணிவை வெளிப்படுத்தினார். அவரது உணர்ச்சிமிக்க ஆன்மா அவருடைய இத்தகைய செயல்களில் ஒளி வீசுகின்றது. உளத்துணிவு என்னும் நல்லொழுக்கம் நமது வாழ்க்கைக்கு மிக முக்கியமான நற்பலனை தருகின்ற வழிகளில் தேடுவோம். நமது பண்டைக்கால தந்தையர்கள், கிரேக்க தத்துவ இயலாளர்கள், கிறிஸ்துவ தத்துவ இயலாளர்கள் உளத்துணிவு என்னும் நல்லொழுக்கத்தின் இரண்டு வகையாக அறிவித்தனர். அவை செய்யப்படுதல், செயல்படுதல். முதலாவதாக செய்யப்படுதல், நமக்குள்ளேயே இருப்பது, அதாவது கவலை, துன்பம், பயம், குற்ற உணர்வு என்ற பெயரால் அழைக்கப்படும் நமக்குள் இருக்கும் எதிர்மறை உணர்வுகள் தோற்கடிக்கப்பட வேண்டும். இவை அனைத்தின் ஆற்றல்களும் நமக்குள்ளிருந்து நம்மை இயக்கி நமது இக்கட்டான சூழல்களில் நம்மை முடக்கி விடுகின்றன. இதனால் சவாலை தொடங்குவதற்கு முன்பே கீழே விழுந்த மனிதர்கள் எத்தனையோ பேர். உளத்துணிவு என்பது வெற்றி, நமது எதிர்மறை உணர்வுகளுக்கு எதிரான வெற்றி. நம்மில் எழும் பெரும்பாலான அச்சங்கள் உண்மைக்கு மாறானவை. அவை அனைத்தும் உண்மை இல்லை. தூய ஆவியாரின் துணையை நாடி பொறுமையுடன் கூடிய உளத்துணிவுடன் அனைத்தையும் நாம் எதிர்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனையாக நம்மால் இயன்றவரை நாம் எதிர்கொள்ள வேண்டும். நாம் தனியாக இல்லை, இறைவன் நம்மோடு இருக்கின்றார். அவரில் நாம் நம்பிக்கை கொண்டால் நல்லவற்றை உண்மையாக கண்டறிவோம். நமது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நமது கேடயமாகவும் கவசமாகவும் செயல்படும் கடவுளின் பாதுகாப்பை நம்மால் நம்ப முடியும் என்று உணர்ந்து கொள்ள முடியும். உளத்துணிவு என்பது நல்லொழுக்கத்தின் இரண்டாவது பிரிவான செயல்படுதல் மிகுந்த ஆற்றலுடன் நம்முள் செயல்படுகின்றது. நமது உள்புறத்தில் ஏற்படும் சோதனைகளை தவிர வெளிப்புற எதிரிகளான வாழ்க்கையின் சோதனைகள், துன்புறுத்தல்கள், நாம் எதிர்பார்க்காத சிரமங்கள் போன்றவை நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. உண்மையில் நமக்கு என்ன நடக்கும் என்பதை நாம் கணிக்க முயற்சி செய்யலாம். ஆனால் உண்மை என்பது பெரும்பாலும் நம்ப முடியாத நிகழ்வுகளால் ஆனது.
வாழ்க்கை கடலில் நமது படகுகள் சில நேரங்களில் அலைகளால் தூக்கி எறியப்படுகின்றன. நாம் கொண்டுள்ள உளத்துணிவு, பயம் கொள்ளாத சோர்வடையாத கப்பல் மாலுமிகள் போன்று நம்மை மாற்றுகின்றன. உளத்துணிவு என்பது ஓர் அடிப்படையான நற்பண்பு. ஏனெனில் அது உலகில் உள்ள தீமைக்கு எதிராக தீவிரமாக சவால் விடுகின்றது. ஆனால் அது அப்படி இல்லை, எல்லாம் நன்றாக இருக்கின்றது என்ற குருட்டுத்தனத்தில் வாழும் மனிதன் மரணத்தை கொண்டு வரும் இருண்ட சக்திகள் போன்றவற்றுக்கு எதிராக வலிமை வரலாற்றில் போராடவில்லை என்று சிலர் கூறுகின்றனர். போர்கள், வன்முறை, அடிமைத்தனம், ஏழைகள் மீதான அடக்குமுறை, இரத்தம் வழியும் காயங்கள், ஆறாத காயங்கள் போன்றவற்றை உள்ளடக்கிய ஒரு கதையை புத்தகத்திலோ பத்திரிகையிலோ படித்தோம் என்றால் நம்மையும் அதில் பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவராக, முக்கியமான ஒரு நபராக நாம் நினைக்கின்றோம். உளத்துணிவு என்னும் நல்லொழுக்கமானது இத்தகைய கொடுமைகளுக்கு இல்லை என உறுதியாக குரல் கொடுக்க நம்மை தூண்டுகின்றது. எல்லா தீமைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போக செய்ய நாம் எல்லாரும் சமமானவர்கள், ஒன்றிணைந்த வளர்ச்சி பெற்றவர்கள் என்ற இறைவாக்கினர்களின் ஆரோக்கியமான விருப்பத்தை அடைய செய்கின்றது. வசதியான மற்றும் லகுவான இடங்களிலிருந்து நம்மை துண்டித்து தீமைக்கும் அலட்சியத்திற்கும் நம்மை இட்டு செல்லும் அனைத்திற்கும் இல்லை என உறுதியுடன் திரும்ப திரும்ப சொல்ல வைக்கின்றது. ஆம், நாம் அனைவரும் தீமை மற்றும் அலட்சியத்திற்கு இல்லை என்றும் வாழ்வின் முன்னேற்ற பாதைகளுக்கு ஆம் என்றும் பதிலளிக்க வேண்டும். இதற்காக நாம் போராட வேண்டும். நற்செய்தியில் காட்டப்படும் இயேசுவின் உளத்துணிவுகளை மீண்டும் கண்டறிய முயல்வோம். திரு அவையின் தூய்மையான ஆண் பெண் புனிதர்களின் சான்றுகளை வாழ்விலிருந்து அதனை நாம் கற்றுக்கொள்வோம். இவ்வாறு தனது மறைக்கல்வி உரையினை நிறைவு செய்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூடியிருந்த திருப்பயணிகள் அனைவரையும் வாழ்த்தினார். ரோம், இத்தாலி மற்றும் உலகின் பல பகுதியிலிருந்து வந்திருந்த திருப்பயணிகள் அனைவரையும் வாழ்த்திய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தென் இத்தாலியின் சர்டைனியா பகுதியில் சார்ந்த அருட்பணியாளர்கள், குருத்துவ மாணவர்கள், இறை மக்கள் அனைவரையும் திருத்தந்தையுடன் ஆத்லிம்னா சந்திப்பதற்காக ரோம் வந்திருந்த அம்மறை மாவட்ட ஆயர்களையும் வாழ்த்தினார்.
தூய வின்சென்சோ பல்லோட்டி அவர்களால் உருவாக்கப்பட்ட பல்லோட்டியின் சபையினர், அருளாளர் செலிஸ்லியா மெர்லோனி அவர்களால் உருவாக்கப்பட்ட திருஹൃதய சபையை சார்ந்தவர்கள் அனைவரையும் வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் தூய நிக்கோலா தி டொலான்டினோ ஆண்டை நினைவு கூறும் மொந்தேரோ திருப்பயணிகள் அனைவரையும் வாழ்த்தினார். குல்தோரிதெல் எத்திகா இயக்கத்தார், லிவோர்னியாவின் போல்கோரி அமைப்பாளர்கள் அனைவரையும் வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் ரோம் சுல்மோனோ மற்றும் அக்விலா மறைப்பள்ளி மாணவர்களையும் வாழ்த்தினார். அன்புக்குரிய நேயர்களே, கடந்த வார திருவழிபாட்டின் நிகழ்வுகளை நாம் பார்க்கின்ற போது பாஸ்கா காலத்தின் இரண்டாவது ஞாயிறாக டிவைன் மெர்சி சண்டே, இறையிறக்கத்தின் ஞாயிறை நாம் கொண்டாடினோம். அதனுடைய விளக்கத்தை திருத்தந்தை அவர்கள் மூவேளை ஜெப உரையில் நமக்கு தந்து நமக்கு பெரும் மகிழ்வை தந்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து பாஸ்கா எண் கிழமைகள் முடிந்த வேளையில் கடந்த திங்கட்கிழமை 8ஆம் தேதி கபிரியேல் வானதூதர் கன்னிமரியாளுக்கு மங்கள வார்த்தை அறிவித்து ஆண்டவருடைய பிறப்பின் பெருவிழாவை நாம் கொண்டாடினோம். அனௌன்சியேஷன் ஆஃப் the Lord என்ற பெருவிழா. ஏனென்றால் இந்த விழா வழக்கமாக மார்ச் மாதம் 25ஆம் தேதி நாம் கொண்டாடக்கூடியது. தவக்காலத்தில் அந்த நாள் வரும். ஆனால் இந்த முறை புனித வாரத்திலே வந்ததனால் நாம் அதை கொண்டாட முடியவில்லை. அதைத் தொடர்ந்து பாஸ்கா எண்கிழமைகளில் எந்த ஒரு பெருவிழாவையும் நாம் கொண்டாடுவதில்லை. எனவே அந்த வகையில்தான் இந்த ஒரு நிகழ்வை இந்த எண்கிழமையின் பாஸ்கா முடிந்த அடுத்த நாளே நாம் ஏப்ரல் 8ஆம் தேதி இந்த பெருவிழாவை கொண்டாடினோம். இது ஒரு திருவழிபாட்டிலே ஒரு விதிவிலக்காக நமக்கு அமைந்த ஒரு காலமாக நாம் மனதிலே கொண்டு இதை இன்றைய நாளிலே நாம் கொண்டாடியது மகிழ்ச்சிக்குரியது. அதைத் தொடர்ந்து கடந்த 11ஆம் தேதி வியாழக்கிழமை ஆயரும் மறைசாட்சியருமான புனித தனிஸ்லாசுடைய விழாவை கொண்டாடினோம். ஆயராக இருந்த சூழலிலும் உண்மைக்காக அவர் எடுத்து பேசினார். அன்றைய வாசகங்களும் உண்மைக்காக அவர்கள் போராடுகின்றதை பார்க்கின்றோம். நாங்கள் கடவுளுக்கு தான் கீழ்ப்படிவோம், மனிதர்களுக்கு அல்ல என்று திருத்தூதர்கள் மிக தீவிரமாக அந்த மூப்பர்களுக்கும் திருத்தலைவர்களுக்கும் எடுத்து பேசிய போது அங்கே உண்மையின் சாட்சியங்கள் வெளிப்படுகின்றதை பார்க்கின்றோம். எனவே பதவி, அதிகாரம், பணம், அந்தஸ்து இவைகளுக்கெல்லாம் இல்லாமல் சிறப்பான ஒரு நிகழ்வை அவர்கள் நடத்தி காட்டியதை அங்கே இந்த புனித ஆயருமான தனிஸ்லாசுடைய வாழ்வு வெளிப்படுத்தியதை நாம் பார்க்கின்றோம். 13ஆம் தேதி சனிக்கிழமை நேற்றைய நாளிலே திருத்தந்தை முதலாம் மார்ட்டின் புனிதரும் மறைசாட்சியருடைய அவருடைய நினைவு நாளை கொண்டாடினோம். அவருடைய காலத்திலே எத்தகைய ஒரு வேதசாட்சியான மரணம் திருத்தந்தை திருச்சபை கட்டி காப்பதிலே செயல்பட்டார் என்பதையும் நாம் உணர முடிகின்றது. இவ்வாறாக இன்றைய நாளிலே பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாம் ஞாயிறை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். இறைவன் தொடர்ந்து நம்முடைய இந்த நாட்களை எல்லாம் ஆசீர்வதிக்கவும். இதோ தேர்வுகள் 10ஆம் வகுப்பு +1 +2 தேர்வுகள் எழுதிய ஒரு சூழலிலே பிள்ளைகள் இங்கே அவர்களுக்கென்று உரிய விடுமுறைகள் கிடைக்கின்றன. ஆனால் அதிக வெப்பநிலை இருக்கின்றது. முதியவர்கள், வறுமையில் இருக்கின்றவர்கள், நோயாளிகள், இன்னும் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்ற அனைவருமே இந்த வெப்ப சூழலிலே சற்று அப்பால் இருந்து உடலை நோயிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள ஆண்டவர் நமக்கு வரம் பொழிய மன்றாடுவோம். ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்படுகின்ற தட்பவெட்ப சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்றம் இறக்கமுடையதாக இருக்கின்றது. பல நேரங்களிலே அவைகள் உடலை பாதிக்கின்றது, பலர் இறக்கின்றார்கள் என்ற தகவலும் வந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாம் எச்சரிக்கையாக இருந்து போதுமான அளவுக்கு தண்ணீர் பருகவும், குளிர்ந்த எந்த ஒரு பொருளையும் அதிகம் உடனடியாக பயன்படுத்தாமல் அறையினுடைய வெப்ப நிலைக்கு நாம் அதை பயன்படுத்தி உடலை காத்துக்கொள்ள தூய ஆவியானவருடைய வேண்டுதலோடு உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். அதை கடந்து வருகின்ற 19ஆம் தேதி நாம் அனைவரும் அறிந்த வகையிலே நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான ஒரு கட்டத்திலே இருக்கின்றோம். மக்கள் பற்றி ஆயர்கள், குருக்கள், துறவியர், கன்னியர்கள், பொதுநிலையினர் அனைவருமே உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஏனால் இது ஒரு இக்கட்டான ஒரு சூழல். அனைவரும் சுதாரித்து கொண்டு எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படி நாம் வாக்களிக்க வேண்டும், எந்த சூழலிலே நீங்கள் உங்கள் உரிமையை பறிகொடுக்க கூடாது என்பதெல்லாம் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஊழல் மலிந்துவிட்ட நிலையிலே பணத்தை நிரப்பி மக்களை ஆசை காட்டி வழிக்கு இழுக்கின்ற பல சூழ்ச்சியங்கள், ஊடகங்கள், இன்னும் பலவிதமான பசை மொழி பேசுகள் எல்லாம் நம்மிலே பலர் வழியாக வருகின்றது. அப்படியே நம்பி ஏமாந்து ஐந்தாண்டுக்கு ஐந்தாண்டு என்றெல்லாம் பல ஐந்தாண்டுகளை கடந்து ஏமாறி போன காலங்கள்தான். எனவே மாற்றம் வேண்டும். அது உண்மையான மாற்றமாக இருக்க வேண்டும். முன்னொரு காலத்தில் ஒரு மாற்றம் பேசினோம். அந்த மாற்றத்திற்கு ஒரு தெளிவு இல்லாமல் போனது. இப்போது அறிவு தெளிவோடு ஞானத்தோடு தூய ஆவியானுடைய செயல்பாடு எவ்வாறு அந்த திருத்தூதர்களுக்கு இருந்ததோ அந்த துணிச்சல், உள துணிவு திருத்தந்தை கூறுகின்றது போது அந்த உள துணிவு நம்மிலே இருந்து செயல்பட உங்கள் அனைவரையும் இந்த நாளிலே வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து பாஸ்கா காலத்தினுடைய ஈஸ்டர் வாழ்த்துகள் உங்கள் உள்ளங்களை மகிழ்விக்கவும், தொடர்ந்து அந்த மகிழ்ச்சி நம்முடைய இந்திய நாட்டிலே ஒவ்வொரு குடிமகனுக்கும் கிடைக்க நீங்கள் சிறந்த வகையிலே உங்களுக்கு உரிய இந்த உரிமையை, ஓட்டு பதிவை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் உங்கள் அனைவரிலும் எப்போதும் குடிகொள்ள உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். இறை ஆசீர். இறுதியாக இளைஞர்கள், நோயாளிகள், முதியவர்கள் மற்றும் புதுமண தம்பதிகளை நினைவு கூர்ந்து ஜெபித்த திருத்தந்தை அவர்கள் உயிர்ப்பை அறிவித்த சிலுவையின் ஒளியில் ஆறுதல் பெறவும், உயிர்த்த இயேசு மீதான நம்பிக்கை மற்றும் எதிர்நோக்கை இதயத்தில் வளர்க்கவும் வாழ்த்தினார். Vi benedica nel nome del Padre, del Figlio, dello Spirito Santo. Amen. Happy Easter.